அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அதிரடி கருத்துக்கு சொந்தக்காரரான வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். அரசியல் சுடசுடவில் வணக்கம் வின்ஸ்டன், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
அதென்ன வெள்ள நிவாரண நிதியில மத்திய அரசிற்கு எதிராக தமிழக அரசு இரண்டாயிரம் கோடி இடைக்கால நிவாரண நிதி கேட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க.
ரெண்டாயிரம் கோடி இடைக்கால நிதி பிளஸ் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை முழுசா கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப வந்துட்டு நம்ம வரவேற்கத்தக்க விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த நேத்து வந்து உச்சநீதிமன்றம் வந்து கேரளா வழக்குல வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து திவால் ஆகிற மாதிரி கவர்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறனால ஒரு இன்டீரியம், ஒரு இடைக்கால சப்போர்ட் மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மா வந்து ஒவ்வொரு உங்களோட ஸ்டேட் ஃபண்ட் வந்து நீங்க தான் மேனேஜ் பண்ணிக்கணும். உங்களோட மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீங்க அப்பப்ப தரணும்னு நீங்க சொல்லக்கூடாது. இது ஒருவேளை நம்ம கேரளாக்கு அப்ரூவ் பண்ணிட்டா இது மற்ற எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரு ராங் எக்ஸாம்பிளா செட் ஆயிரும். அப்ப அவங்க எல்லாருமே வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு ஈஸியா வந்து சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு தீர்ப்பை வந்து சுட்டி காட்டி நீங்க எங்களுக்கும் தரணும் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஸோ தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸை வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஏன் கோட் பண்றோம் அப்படின்னா, இவ்வளவு நாள் வந்து நிறைய வந்து தமிழக மக்கள் முன்னாடி வந்து ஈஸியா வந்து வடை சுட்டுட்டு இருப்பாங்க. அத திமுகவும் சரி, திமுக கூட்டணி கட்சியும் சரி, ஒண்ணுமே தரல ஒண்ணுமே தரல அப்படின்னு. ஸோ இது கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட் விசாரணையில வந்து நிச்சயமாக இதற்கான பதிலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தாக்கல் செய்ய போகுது. அவங்க வந்து ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டேட் ரிலீஃப் ஃபண்டுக்கு வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க, central relief fund state relief ஃபண்டுக்கு வந்து even though before the disaster எவ்வளவு கொடுத்துருக்காங்க, ஸோ இவங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு இருந்திருக்கு அதையும் நமக்கு தெரிய போகுது. பிளஸ் வந்து நம்ம எல்லாருக்குமான ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சென்னை மேயராக இருக்கட்டும், அல்ல கார்பரேஷன் அந்த மினிஸ்டராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு மழை நீர் வடிகால் வாரியம் வந்து சூப்பரா போட்டோம், திட்டம் வந்து அழகா போட்டோம், நைன்டி நைன் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, ninety nine point five percent முடிஞ்சிருச்சு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் சரி வந்து தண்ணியே நிக்காது அப்படின்னு சொல்லி அவங்க செலவழித்த சொல்ல சோக்கால் அந்த நாலாயிரம் கோடி, இந்த நாலாயிரம் கோடி பிளஸ் அந்த ஆல்ரெடி இந்த ஸ்டேட் ரிலீஃப் ஃபண்ட், ஸோ இந்த பணம் மூலம் என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய பதிலை வந்து உச்ச நீதிமன்றம் மூலமாக நாம் பெறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்னு இது வந்து ரொம்ப சோ வந்து இது வந்து மக்களுக்கு வந்து இப்ப எப்படி கச்சத்தீவு பற்றியான உண்மை தெரிய போகிறதோ தெரிந்து விட்டதோ, அதே போல் இது மாதிரியான இந்த ஆனாவுனா மத்திய அரசு காசு தரல மத்திய அரசு காசு தரலன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. சோ அதுக்கு இன்னொன்னு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இவங்க வந்து சொல்றாங்க, எல்லா கூட்டத்திலையும் சொல்றாங்க. ஸோ அதற்கான பிரேக்கப்பை வந்து they have to submit in Supreme Court. So இந்த பிரேக்கப்பை பார்க்கும்போது இவங்களோட நிறைய ப்ராப்ளம் வந்து இவங்க எப்படிலாம் அதை போடுறாங்க, எப்படிலாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான பதிலும் நமக்கு ஈஸியா கிடைச்சிரும். ஸோ how அந்த thirty seven point five thirty seven thousand five hundred crores, it's not a normal amount. So இதை வந்து எப்படி டிரைவ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கோர்ட்டுக்கு பண்ணணும். So obviously central government side இருந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ என்னோட இது கருத்து என்னன்னா, இந்த கேஸ் வந்து நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க பல விஷயங்களுக்கு வந்து எப்படி பதில் சொல்ல முடியும்? இந்த நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுக்கே வந்துட்டு அவங்க வந்து எப்படிலாம் அவங்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணா எப்படி வந்து, ஏன்னா நம்ம நியூ நியூஸ்ல வந்து சன் நியூஸ்லயும் சரி சோசியல் மீடியாலையும் சொல்லிடலாம், வரலாற்றிலே இல்லாத மழை, வரலாற்றிலே இல்லாத மழை அப்படின்ட்டு. பட் ஆனா ரெக்கார்ட்ஸ் படி பாத்தீங்கன்னா அப்படி ஒன்றும் வரலாற்றிலே இல்லாத மழை எல்லாம் கிடையாது. டூ தௌசண்ட் பிப்டீன் சிக்ஸ்டீன்ல பேஞ்ச, ஏன்னா நமக்கு நீங்க வானிலை ஆராய்ச்சி மையத்தையே இந்த கருத்து சொன்னதுக்கு அப்புறம் வானிலை ஆராய்ச்சி மையத்தை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வானிலை ஆராய்ச்சி ரிப்போர்ட் படி வந்து இது வரலாற்று இல்லாத மழை இல்லை, டூ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கம்மியான மழைன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சயின்ஸ் சயின்ஸ் சரியில்லை, வானிலை ஆராய்ச்சி மையத்தை ராக்கெட் சரியில்லை, ரேடார் சரியில்லை, வான அது கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க உடனே இமீடியட்டா மொதல் ரெண்டாவது நாளே வாய்க்கால நோண்டிருப்போம், என்னெல்லாம் பேசுனாங்கன்னு நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஸோ நிச்சயமாக இந்த வழக்கு தமிழக மக்களுக்கு ஒரு உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்வதற்கு உதவும். So thanks to the Tamil Nadu government. இதை யார் அட்வைஸ் பண்ணி முதலமைச்சர்கிட்ட வந்து இந்த வழக்கை போட சொன்னாங்களோ அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் சார்பாக நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கணும்.
அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் திருச்சியில் அவருடைய வேட்பாளர் ராஜேஷ் அவர் ஆதரிச்சு பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஏ நீ யாருப்பா, நீ தமிழனா, தமிழ நல்லா படிப்போ, முதல்ல அந்த ஐஏ ஐபிஎஸ் வந்து படிச்சு எழுதுனியா இல்ல பார்த்து எழுதுனியா அப்படின்னு கேக்குறாரு. அவர் குறிப்பிடுவது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களை தான் அந்த தொனியில அவர் வந்து குறிப்பிடுறார். என்ன காழ்ப்புணர்ச்சி, அதுவும் தமிழக பாஜக தலைவர் annamalai மீது தொடர்ந்து அவருடைய சின்னம் வந்து அவருக்கு கிடைக்காததிலிருந்து, கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, அவர் சரியா அப்ளை பண்ணாததிலிருந்து அவர் தமிழக பாஜக தலைவர் annamalaiயை குறிவைத்து தொடர்ந்து பேசி வருவது எதனால்?
இல்ல, இது வந்து நீங்க சீமான் சீமான் வந்து பாருங்க பல வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சீமான் தெரியும். சீமான் வந்து ஒரு மூன்றாம் நிலை என்ன சொல்றது ஒரு அரசியல்வாதியா தான் நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா அவருடைய பேச்சு ஒரு பப்ளிக்ல வந்து அவருடைய வே ஆஃப் பிரசன்டேஷன் அது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க தரம் தாழ்ந்து தான் இருக்கும். ஒரு மீடியா பர்சனை வாடா போனான்னு திட்டுதா இருக்கட்டும், வாப்போன்னு பேசுறதா இருக்கட்டும், எந்த ஒரு இன்டீசன்சி அப்படிங்கிறதுக்கு தெரியாத ஒரு மனிதர். அவரிடம் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே அவர் கூட இருந்த எல்லா மிக முக்கிய புள்ளிகள் எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த எலெக்ஷன்ல வந்து காணாம போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் கூட இருக்கிறவங்க தெரியும். ஏன்னா அவர் நிறைய பேர் தமிழ் தேசியம் அவர் கூட இருந்தவங்க வெளியில வந்து அவரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து தன்னுடைய சோம்பேறித்தனத்தை, தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்காக bjp மேல வந்து ஒரு பழி போடுறாரு. எலெக்ஷன் கமிஷன் வந்து சின்னம் தரல, எலெக்ஷன் கமிஷன் சின்னம் தரலன்னா, ஸோ நீ அதான் நீ கட்சி நடத்துறது உன் வேலை. கேட்டா நான் வந்து வெ- வெள்ள வெள்ள நிவாரணத்துல வந்து இவர் நான் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன், மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் பரிதவிச்சுட்டு இருக்கும் போது நான் வந்து வெள்ள நிவாரணம் பண்ணிட்டு இருந்ததுனால நான் போய் போட முடியலன்னா கட்சியில நீ ஒருத்தன் தான் இருக்க போறியா? நீ ஒன்ன தவிர ஆக்சுவலா அவர் அதுக்குன்னு ஒரு அட்வொகேட் டீம் இருக்கும், ஒரு ஆடிட்டிங் டீம் இருக்கும், அவங்க டீம் இருப்பாங்க, அவங்க போக போறாங்க, அவங்க அப்ளை பண்ண போறாங்க. அந்த ஒரு வேலை, அப்படி ஒரு வேலை இருக்கு அப்படின்னா இவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ இது அதனால வந்துட்டு ஸோ மக்கள் அவரோட அந்த தொண்டர்கள் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஈஸியா இவரோட எமோஷனல் ஸ்பீச்சை கேட்டு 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 அவங்க ஒரு எமோஷனலி ஓரியன்டான ஒரு மக்களா இருக்கிறதுனால அவர் ஈஸியா சொல்லிடுறாரு, நான் வந்து பண்ணேன், bjp வந்து எனக்கு பயந்துட்டு என்னமோ சீமான் வந்து தமிழ்நாடு எங்க ஒரு முப்பத்தொன்பது சீட்டு ஃபுல்லா வாங்கிட்டு பக்கத்து ஸ்டேட் எல்லாம் வாங்கிட்டு அங்க மோடி ஆட்சி அமைப்பதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருந்துட போறாரு அப்படின்னு பார்த்துட்டு bjp வந்து பயந்து போய் சீமானுக்கு வந்து சின்னத்தை ஒதுக்கல அப்படிங்கிற ஒரு மித்தை வந்து மக்கள்கிட்ட எப்படியாவது கட்டமைக்கணும், அப்படி அட்லீஸ்ட் தொண்டர்கள்ட்ட கட்டமைக்கணும் முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. அதற்காக அவங்களுடைய கோபத்தை வந்து எப்படியாவது தமிழக இங்க பாஜக தலைவராக இருக்கிறதுனால annamalai அவர்கள் மீது திருப்பி தான் பாக்குறாரு. ஸோ வந்து annamalai பக்கத்துல வந்து நம்ம வந்து இப்ப சீமான் வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ வந்து ஒரு மலைக்கும் மடுக்குமான கம்பேரிசன் தான் நம்ம அதை பார்க்கணும். அவரோட அந்த சப்ஜெக்ட் நாலேஜ். ஸோ இவர் வந்து என்ன வேணாலும் பேசலாம். நான் வந்து அதான் இவர் பேசின பேச்செல்லாம் வந்து நமக்கு தெரியும். இவர் ராமகிரியில ஆரம்பிப்பாரு, கப்பல்ல யா ஆயிரம் யானை ஏத்தனம்பாரு, ஆஹ் பிரபாகரன் வந்து இவருக்காக வந்து ஸ்பெஷலா வந்து பார்பிக்யூ சிக்கன் செஞ்சு கொடுத்தாரு அப்படிம்பாரு. ஸோ இது மாதிரியான வந்து இவருடைய கதைகளையும் இவரோட பொய்களையும் வந்து நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இப்படிப்பட்ட பொய்களை மட்டும் பேசி கொண்டிருக்கும் ஒரு மனிதன் வந்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம், ஒரு ஐஐஎம் ப நீ படிச்சியா இல்ல நீ பார்த்து எழுதுனியா அப்படின்னு கேட்கறதெல்லாம் வந்துட்டு எது மாதிரியான ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இது வந்து இது ஒன்றும் ஆச்சரியமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து கடந்த கடந்த காலங்கள்ல வந்து யாரெல்லாம் வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வந்து ஆஹ் மக்கள் வந்து விருப்புறது விரும்பக்கூடிய தலைவராக இருக்கிறார்களோ அவங்க எல்லாத்தையுமே இவர் வந்து இது மாதிரி தான் அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு. அதோட கண்டினியூஷனா தான் நான் இதை பாக்குறேன். ஸோ சீமான் போர் மாதிரியான ஆட்கள் பேசுவதை வந்து நாம் தவிர்த்து போக வேண்டும். தமிழ்நாட்டிற்கே தமிழக நலனுக்கே தவிர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு மனிதர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீமான்.
இதுல என்ன ஆச்சரியம்னா வின்ஸ்டன், அவர் வந்து கேக்குறாரு, நீ தமிழனா, தமிழ நல்லா படின்னு சொல்லி சொல்றாரு. இத கேட்கும் போது கொஞ்சம் நகைப்பாக கூட இருக்குல்ல.
நிச்சயமாக. அதான் நீங்க நமக்கே வந்து நிறைய சில பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய பதிவுகள் இருக்கு. சீமானே ஒரு தமிழனா, அவர் எங்கிருந்து வந்தாரு, அவரோட பேர் என்ன அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரிசர்ச் பண்ணி போட்டிருக்காருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் வந்து அதான் அவருக்கு வந்து ஈஸியா இது இது ஒண்ணுதான், இந்த ஒரு கேள்வி தானே வச்சுட்டு இருக்காரு. கடந்த வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்து அவரோட தனி பாதை எடுத்ததுல இருந்து தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கான சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய லேபு, அந்த ஆத்தரைசேஷன் சென்டர் எல்லாமே அவர் ஒருத்தர் தான் வச்சுட்டு இருக்காரு. யாரு தமிழன் யாரு தமிழன் இல்ல அப்படின்லாம் அவர் ஒருத்தர் தான் தெரியும். அவரை தவிர அவர் அவரை சீ சீமான் வாழ்கன்னு சொல்ற மத்தவங்க எல்லாருமே தமிழன்னு அவர் ஒத்துக்க மாட்டார். ஸோ வந்துட்டு அது மாதிரியான ஆள் தான் அவரு. ஸோ வந்துட்டு annamalai அவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு பட்டை தமிழர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ சீமான் மாதிரியான ஆட்கள் வந்து இப்படி பேசிட்டு இருக்கலாம். நாளைக்கான இன்னைக்கு annamalai பேசுவாரு, நாளைக்கு வந்துட்டு திரும்பி அந்த இடத்துல யார் வந்தாலும், ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்காரர் யார் வந்தாலுமே அவங்க திரும்பி பேசுவார். ஏன்னா அவர் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் அவருடைய காலம், கடைசி காலம் வரை அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர பேசுறதை தாண்டி அவர் வேற எதுவும் பண்ண போறது கிடையாது.
ஆஹ் ஆமாம் நேயர்களே, மொத்தத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி ஆஹ் இந்த ஒரு ஐபிஎஸ் எக்ஸாமை வந்து பாஸ் பண்ணி மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே ஐபிஎஸ்ஐ தேர்ந்தெடுத்து தான் செய்த பணிகளில் சிங்கம் என போற்றப்பட்டு மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டு பல்வேறு, அதாவது ஒரு ஐஎஸ்ஐ தரச்சான்றிதழ் ஒரு காவல் நிலையத்துக்கு பெற்றுத்தர முடியும் அப்படின்னா அது முதன் முதலாக செய்தது திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள் தான் செஞ்சிருக்காரு. சோ இந்த மாதிரியான ஒரு பணிகளை விட்டு மக்களுக்கு சமூகம் சார்ந்த அக்கறை கொண்டு அரசியலுக்கு வந்த annamalai அவர்களை பார்த்து கண்டிப்பாக இந்த கேள்வியை கேட்டதற்காக மக்கள் வந்து தங்களுடைய வாக்குகளாக பதிலளிப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆஹ் தொடர்ந்து வின்ஸ்டன், நான் மற்றொரு விஷயத்தை கூட பார்த்தோம். ஆஹ் மத்தியானம் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்தது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபரினுடையது, ஒரு டைரக்டரினுடையது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நான் இப்பதான் டெல்லியில விசாரணை முடிச்சுட்டு வரேன், என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம், நானே ஒரு இரண்டு நாளில் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இந்த இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் விவகாரம், தமிழகம் எங்கும் போதைப் பொருள் தலைவிரித்தாடிய விவகாரம், அது வந்து எந்த இடத்துல வந்து ஃபுல் ஸ்டாப் வரும், இல்லைன்னா அது கமாவாவே போயிட்டு இருக்கும்?
இல்ல, நிச்சயமாக தமிழ்நாடும் சரி, தமிழக ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம், பெற்றோர்கள் அனைவரும் வந்து ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயமா தமிழ்நாட்டுல வந்து கடந்த சில வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவ்வளோ drug, ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து டாஸ்மாகே மூட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அண்மையில கூட நேற்றோ முந்தா நேற்றோ கூட udhayanidhi stalin வந்து மக்கள் வந்து ஒரு நேரடியாவே வச்சாங்க, டாஸ்மாக எப்ப மூடுவீங்களா அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகவும் ஆணவத்துடன் ஒரு பதில் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாறுல இங்க நாங்க சொன்னோம், இப்ப சொன்னோமா, அப்ப சொல்லு, அப்ப ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நாங்க மூடிருப்போம், இப்ப நாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல வந்து அந்த ஒரு ஆன்சர் வந்து நமக்கு இருந்துச்சு. ஸோ அப்படி வந்து ஒரு டாஸ்மாகையே மக்கள் வெறுக்கக்கூடிய ஸ்டேட்ல வந்துட்டு இந்த ட்ரக்ஸ் வந்து பாத்துக்கோங்க, ஒரு நிச்சயமாக வந்துட்டு நம்ம எந்த இடத்துலயுமே அனுமதிக்க கூடாத ஒரு விஷயம். அது வந்து ஈஸியா வந்து ஆக்சசிபிள் ஆயிட்டு இருக்கிறது வந்துட்டு நம்ம எப்படி அப்படிங்கிறத வந்து நிறுத்த வேண்டும். அதுக்காக வந்து மத்திய அரசின் நார்கோட்டிக்ஸ் பியூரோ வந்து நிச்சயமா ஒரு நல்ல முடிவு, நல்ல நல்ல ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம நம்புறோம். ஸோ இந்த இதுல வந்துட்டு நீங்க சொன்ன இயக்குனர் அமீர், அவர் சம்பந்தப்பட்ட அந்த இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணவர் திமுகவின் முன்னாள் உறுப்பினர், முன்னாள் நிர்வாகி, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட அமீருக்கு இருந்த தொடர்பு சினிமா ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அதற்கு மேல தாண்டி பிசினஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஈஸியஸ்ட் வந்து ஒரு சஸ்பீஷியஸ் பர்சனா தான் அவர் இருந்தாரு. ஸோ கண்டிப்பா அமீரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, நார்கோட்டிக்ஸ் பியூரோ கூப்பிட்டுருக்காங்கன்னா சும்மா வந்துட்டு இவர் ஃப்ரெண்ட கூட ஃப்ரெண்டா இருந்தாரு, கூட இவரோட டீ கடையில டீ குடிச்சாரு அப்படிங்கிறதுக்காக வந்து கூப்பிட்டு விசாரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சரியான எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான். ஏன்னா they are not the people who waste on time. So அவங்களுக்கு தெரியும், ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னா நாளைக்கு இன்னொன்னு இப்ப இவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா ஸோ கோர்ட்டுக்கு வந்து அவங்க கரெக்டான எவிடன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். அதனால வந்துட்டு எனக்கு என்னுடைய எனக்கு புரிந்தவரை நிச்சயமாக வந்து ஒரு சரியான ஆதாரம் இருந்து இது ஒரு எவிடன்ஸோட தான் வந்து அமீரை கூப்பிட்டுருப்பாங்க. மேபி அதனாலதான் வந்துட்டு இவர் வந்துட்டு அந்த ரொம்ப டயர்ட் ஆயிட்டு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியாம என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரா என்னன்னு தெரியல. அதனாலதான் வந்துட்டு நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், என்ன வந்து ரெண்டு நாள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வந்து மீண்டு வருவதற்கு எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படிங்கிறதுக்கான அவகாசமாக கூட இருக்கலாம். எது எப்படியோ ஆஹ் தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அதுவும் இது மாதிரியான ஒரு விஷயம் நிறைய நாட்டுல வந்து ட்ரக்குக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஏன்னா drug வந்து ஒரு சமுதாயத்தையே முழுவதும் அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து எந்த நேரத்திலும் வந்து எந்த ஒரு மெர்சியும் காட்டாம அது யாரு தவறு செஞ்சிருந்தாலும் சரி, annamalai அவர்கள் சொன்ன மாதிரிதான், யாரு தவறு செய்திருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவர்கள் மீது சட்டம் வந்து ஒரு மிக க- கடுமையான ஒரு இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும். நிச்சயமாக இந்த முறை வந்து நார்காட்டிக்ஸ் பியூரோ செய்வாங்கன்னு நம்புறோம். அட்லீஸ்ட் வந்து வருங்காலத்துல வந்து டவுன் the line ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமோ ஒன் இயர்க்கு அப்புறமோ Tamil Nadu should be drug free state. அதுதான் நமக்கு தேவை. அதற்கான முழு முயற்சியையும் மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும். எடுத்து தமிழக மக்களை இந்த drug மாஃபியாவிலிருந்து மீட்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
ஆஹ் வின்ஸ்டன், மற்றொரு செய்தி பாத்தீங்களா? இன்று வந்து திடீரென்று annamalai அவர்கள் வந்து வாக்கு சேகரிக்க லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு போயிட்டாரு.
annamalai அவர்கள் வந்து பாத்துக்கோங்க, is obviously is a down to earth person. அவரிடம் நேர நேரடியாக ஒரு முறை பேசினாலே போதும், அவரோட சப்ஜெக்ட் நாலேஜ் சரி, the how he cares on others. ஏன்னா அவர் ஆப்போசிட்ல வந்திருக்கவங்க அவர் பார்க்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்றாங்க, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயமாக இருக்கட்டும். ஏன்னா வந்துட்டு பர்சனலி நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஏன்னா ஒரு இன்டர்வியூல வந்து நம்ம ரெண்டு பேருமே அவரோட பண்ணோம். ஸோ வந்து அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ஹியூமன் பீயிங். ஸோ அவர் வந்து இது மாதிரி போனார் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா ஒரு ஆச்சரியமே கிடையாது. அவரோட ஒரே மோட்டோ என்னன்னா, he want to connect to the people and he want to serve the people. So end of the day வந்து அவரோட, ஏன்னா ஒரு அவரோட அவரோட ப்ரொஃபைல் நம்ம இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்களே சொன்னீங்க, ஒரு P S G passed out, Coimbatore P S G அப்படிங்கிறது தமிழ்நாடோட பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன், அங்கேருந்து ஒரு ஐஐஎம் எம்பிஏ, அங்கிருந்து யூபிஎஸ்சி, இப்படிப்பட்ட ஒரு ப்ரொஃபைல் உள்ள ஒரு மனிதனுக்கு உலகத்தில் எந்த இடத்தில் போனாலும் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து ஈக்குவலாக ஏர்ன். ஏன்னா ஐஐஎம் பாஸ் அவுட்டுக்கே வந்து ரொம்ப ஈஸியா வந்து அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரிஸ் வந்து விசா கொடுத்து ரொம்ப ஈஸியா வந்து அக்வயர் பண்ணிருப்பாங்க. சச் அண்ட் ஃபார் நாலேஜ் தான். அதுக்கப்புறமேட்டு ஒரு யூபிஎஸ்சி பாஸ்ட் அவுட் அவர் இருந்திருந்தா ஒரு டிஐஜி டிஜிபி லெவல்ல போக வேண்டிய ஒரு பர்சன் வந்து அத்தனையும் துறந்து விட்டு ஒரு துறவியாக மனி நம்ம மக்களுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்கிற வருகிற ஒரு மனிதன் ஒரு புல்லட்ல போயிருக்கார் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா எனக்கு வந்து எந்த இடத்துலயுமே ஒரு ஆச்சரியம் தரவில்லை. இதுதான் annamalai. இது மாதிரியான அரசியல்வாதிகளை தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும் நம்மளுடைய தலைவராக. அதை விட்டு விட்டு ஏசி ரூம்ல இருந்து கொண்டு வியர்வைனா என்னன்னு தெரியாம ஜஸ்ட் எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு நம்ம நம்ம அந்த தொகுதியில எம்பியா இருந்தாலும் சரி, மழை வருதா என்ன, வெள்ளம் வந்தா என்ன, எதை பத்தியும் கண்டுக்காம சும்மா பார்லிமெண்ட்ல போயிட்டு ஜாலியா சாப்பிட்டு ஒரு அங்க அங்க ஒரு தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டு அது மாதிரியான தலைவர்களை புறந்தள்ளி விட்டு, ஏன்னா மக்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து ஒரு சரியான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு யார் உண்மையாக வேலை செய்வார்கள், மத்தியில எந்த அரசாங்கம் ஆட்சி செய்ய போகிறது என்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட தமிழக மக்கள் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருந்தாங்க. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல almost every person knows twenty நமக்கு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யார் அடுத்து மூன்றாவது முறையாக யார் வரப்போகிறார் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த போது, ஸோ அவரோட ஈஸி ஆக்சசபிள் இருக்கிற ஒரு பர்சனை எம்பியா ஒவ்வொரு தொகுதியிலுமே சொல்றேன், not only in Coimbatore, ஒவ்வொரு தொகுதியிலுமே நம்ம பிரைம் மினிஸ்டர் ரீச் பண்றதுக்கு ஒரு ஈஸியஸ்ட் பர்சனை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்ம ஸ்டேட் வளரும், நம்ம ஊர் வளரும். நம்மளோட அடுத்த வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும்னா நம்ம வந்து we should have a direct access to central government, we should have a direct access to the prime minister. அப்படி இருக்கணும். ஸோ ஒரு சிம்பிள் ஒரு ரீசன் தான், நான் சோசியல் மீடியால தான் பார்த்தேன். ஒரு கடையிலேருந்து, ஒரு ஹோல்சேல் கடையிலேருந்து வாங்கி ஒருத்தன் விற்கிறான் நம்ம கிட்ட. நமக்கு ஹோல்சேல் கடையில இருந்து டைரக்டா ஆக்சஸ் இருக்கும்போது நம்ம டேரக்டா அந்த கடைக்கே போறோமே, எதுக்கு இவங்கிட்ட போய் ஒவ்வொன்றும் கேட்டு சண்டை போட்டு அங்க வாங்கிட்டு வரணுமா? ஸோ அதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாம இந்த மீடியேட்டர்ஸ் நடுவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு நே the person who is directly connected to central government தான் நமக்கு வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சு வாக்களித்தார்கள் என்றால் நிச்சயம் தமிழகம் ஒரு மிக இப்ப இருக்கிற டெவலப்மெண்ட் எல்லாம் வந்து தாண்டி ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வந்து போகும். அதுக்கு வந்து annamalai அவர்கள் முன்னோடியாக விளங்குவார் என்பதில் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எடுத்து சொன்னீங்க. மீண்டும் இன்று நடக்கும் அரசியல் சுட சுடவுடன் நாளை சந்திப்போம். நன்றி வின்ஸ்டன்.
நன்றி.